வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னா மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே ஆயிட்டு வயிறு ரொம்ப பசிச்சது. பிரியாணி சாப்பிடணும்னு ஆசை, ஆனால் கையில் வந்து நூறுரூவா தான் இருந்தது. எங்கடா சாப்பிடலான்னு பார்த்தா நம்ம காமராஜ் காலேஜுக்கு ஆப்போசிட்ல சந்தோஷ் பிரியாணின்னு ஒரு கடை இருக்கு. அந்த கடையில வந்து பிரியாணி இருபத்தஞ்சு ரூபா தான், சிக்ஸ்டி ஃபைவ் இருபத்தஞ்சு ரூபா தான்னு பங்கு சொல்ல, வாங்க கடையில போய் சாப்பிடலான்ட்டு நானும் பங்கும் ஒரு வழியாக கடைக்கு வந்துட்டோம். சந்தோஷ் பிரியாணி ஸ்டால். பிரியாணியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா மட்டும்தான். சிக்கன் வாங்குறதா இருந்தாலும் ஐம்பது சிக்கன் இருபத்தஞ்சு ரூபா மட்டும்தான். நீங்கள் இதோட ஃபுல் வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கடை நாங்கள் போன டைம் பார்த்தீங்கன்னா காலேஜ் வந்து விட்ற டைம். எதிர்த்தாக்கில் காமராஜ் காலேஜ் இருக்குது. காலேஜ் விட்டா பசங்க எல்லாருமே ஐம்பது ரூபா நூறுரூவாய்க்கு சாப்பிட மாட்டாங்க. வீட்டில் வந்து முப்பது ரூபா ஐம்பது ரூபா கொடுத்து விடுவாங்க. மதியம் மதியம் டைமில் இந்த மாதிரி கடை வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நல்லா வயிறார ச வயிறார சாப்பிட்றாங்க. சாப்பாடும் குறை சொல்ல முடியாது. இருபது இருபத்தஞ்சு ரூபா பிரியாணினாலும் நல்லா கொஞ்சம் நிறைய ஒரு ஆள் நல்லா திருப்தியாக சாப்பிட்ற மாதிரி அளவு அதிகமாக தான் இருக்குது. இது போக சிக்கன் தேவைப்படுறவங்க சிக்கன் வாங்கிக்கலாம். சிக்கனோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா மட்டும்தான். இந்த மாதிரி ஐம்பது ரூபா இருந்தால் போதும், நீங்கள் திருப்தியாக சாப்பிட்டு போய்க்கலாம். அக்கா பார்சல் கேட்டுறாங்க பாருங்கள். இங்கே கூட்டத்தை பாருங்கள், கடைகளில் அவ்வளோ ஒரு கூட்டமாக இருக்குது. பன்னெண்டரைக்கு மேலே பார்த்துக்கிட்டிங்கன்னா கடையில் வந்து எப்போவுமே ரஷ்ஷாக தாங்க இருக்குது. நாங்கள் ரோட்டில் போகிறப்போ வர்றப்போ பார்ப்போம், என்னடா அந்த பிரியாணி கடையில் இவ்வளோ கூட்டமாக இருக்குன்ட்டு. ஆனால் இருபத்தஞ்சு ரூபா பிரியாணி தான், இருபத்தஞ்சு ரூபா பிரியாணி தானே, இப்போ இப்போ டேஸ்ட்டு கம்மியாக தான் இருக்கும்னு எதிர்பார்த்தோம். நாங்களும் சாப்பிட்டு பார்க்கலான்னு தான் பார்த்தோம். டேஸ்ட்டு வந்து வேறு லெவல் அல்டிமேட்டாக இருக்குங்க. இவங்க சிக்கன் பார்த்துட்டிங்கன்னா போன்லெஸ்ஸும் நல்லா இருக்குது. போன்லெஸ் நல்லா சூடாக பொரிச்சே கொடுக்குறாங்க. இந்த பக்கம் வர்றவங்க கண்டிப்பாக இந்த கடையில் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இருபத்தஞ்சு ரூபா பிரியாணி தான், ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. பீஃபும் இவங்க வச்சுருக்குறாங்க. தேவைப்படுறவங்க பீஃபும் நீங்கள் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். இந்த பக்கத்தில் லாரி ஓட்டுறவங்க எல்லாருமே இங்கே வந்து சாப்பிட்றாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்க போய் தான் எல்லாருமே வண்டியை இந்த ஓரமாக நிப்பாட்டிட்டு அந்த கடையில் வந்து சாப்பிட்டுட்டு தான் போகிறாங்க. அவங்கள்ட்ட கேட்டால் என்னென்னா இந்த கடையில் ஸ்பெஷல் அப்படி என்ன இருக்குன்னா, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது தம்பி அப்படின்னு சொன்னாங்க. இது எல்லாரும் சாப்பிட்றத பார்க்க பார்க்க எங்களுக்கும் பசி எடுத்துருச்சு. பிறகு அண்ணன்ட்ட வந்து ரெண்டு பிளேட்டு பிரியாணி, ஒரு பிளேட் சிக்கன், ஒரு பிளேட்டு பீஃபு கேட்டோம். இந்தா உங்களுக்கு சூடாகவே பொரிச்சு தர்றேன்னு அண்ணன் சிக்கனை வந்து பொரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரு பிளேட்டு பீஃபும் கேட்டோம். பீஃபையும் அண்ணன் எடுத்து எடை போட்டு பொரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ரெண்டுமே ரெண்டு எடுத்து நாங்கள் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம்.
நல்லா டேஸ்ட்டாக தான் பாருங்கள் மக்களே. ரெண்டு பிளேட்டு பிரியாணி ஒரு ஆள் திருப்தியாக சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப அதிகமாகவும் இல்லை, ரொம்ப கம்மியாகவும் இல்லை. இருபத்தஞ்சி ரூபாய்க்கு எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு த இருபத்தஞ்சி ரூபான்னா இந்த பாருங்கள், சிக்கன் வந்து நல்ல இருபத்தஞ்சி ரூபாய்க்கு அதிகமாக தான் இருக்குது. பீஃப் கேட்டோம், பீஃப் அண்ணன் பொரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நாங்கள் ஒரு ரெண்டு பிளேட் வாங்கிட்டு சாப்பிட போகலான்ட்டு ஒரு இடத்த பார்த்து உட்காந்துட்டோம். நல்ல மரத்து நிழல் மக்களே, நல்ல மரத்து நிழல் அந்த கடை வந்து அமைஞ்சிருக்கு. பிறகு என்னங்க, நாங்களும் எவ்வளோ நேரம் தான் சாப்பிட்றவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கேன், எங்களுக்கும் பசிக்கும்ல. அதனால் பங்கு வயிறு ரொம்ப பசிக்குன்னு சொல்ல இன்னும் சூடாக பொரித்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. ஒரு வழியாக நாங்களும் சாப்பிட உட்காந்துட்டோம். சாப்பிட ஆரம்பிச்சுட்டு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறோம். நீங்களும் மறக்காமல் இந்த பக்கம் வந்தீங்கன்னா அண்ணன் கடையில் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? சரி, நாங்கள் சாப்பிட போகிறோம். பாருங்கள், சிக்கனே நல்லா சாஃப்டாக நல்லா வெந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் பீஃபும் கொஞ்சம் ஹார்டாக இருக்குது.
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா சாஃப்டா பூ மாதிரி வந்திருக்கு பங்கு. ஆஹ் அப்படி- ஆஹ் வந்து பீப் வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்கு. ஆனால் டேஸ்ட் வைஸ் ஓகே தான். நம்ம கொடுக்குற ஐம்பது ரூபாய்க்கு பிரியாணி இருபத்தஞ்சு ரூபா, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இருபத்தஞ்சு ரூபா, ஐம்பது ரூபாய்க்கு ஒர்த்தான சாப்பாடு.
பிரியாணியை சாப்பிட்டு பார்த்தேங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு சிக்கன் எடுத்துக்கிட்டேன். வெங்காயத்தை அதில் போட்டு ஒரு டேஸ்ட்டு பார்த்தேன் எப்படி இருக்குன்ட்டு. சாப்பிட்டு பார்த்தேங்க, உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. நல்லா சிக்கன் நல்லா வெந்திருக்கு, நல்லா நான் சாஃப்டாக இருக்குது. பீஃப் மட்டும்தான் கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. மற்றபடி டேஸ்ட் எல்லாமே ஓகே தான். இருபத்தஞ்சி ரூபாய்க்கு நல்லா திருப்தியாக சாப்பிட்ற அளவுக்கு தான் இருக்குது. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக சந்தோஷ் பிரியாணி கடையில் வாங்கி சாப்பிடுங்க. இருபத்தஞ்சி ரூபா தான் பிரியாணி. நல்லா திருப்தியாக சாப்பிடுங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.
சில்லு சில்லுன்னு நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம்.
சில்லு சில்லுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.